அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. இந்த 2 8இல் ராகு கேதுகள் இருப்பது யோகமா பாதகம்? 2 8இல் ராகு கேதுகள் என்பது நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா, லக்கணத்துக்கு 2, நம்மளுடைய கணக்கை தானே வரும். லக்கணத்துக்கு 2 8இல் ராகு கேதுகள் இருப்பது எல்லாருக்குமே தெரியும் பாதகம் அப்படின்னு. அதற்கு இன்னொரு முக்கியமான கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடணும். 2 8இல் ராகு கேது என்பது என்ன சொல்லலாம்னா, ரெண்டாம் இடத்தையும் கெடுக்கும், எட்டாம் இடத்தையும் கெடுக்கும். ரெண்டாம் இடம் என்பது தனகுணமும், எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். இதுல இவர்களுக்கு ஒன்றை கொடுக்கும், ஒன்றை கெடுக்கும். ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் கொடுத்து கெடுக்கும். எட்டாம் இடத்துல கேது இருந்ததுன்னா என்ன சொன்னான்னா கொடுக்கவே கொடுக்காது. அவர் எட்டாம் இடம் சார்ந்த வாழ்க்கையில் வந்து அதில் ஒரு மனப்போராட்டம், மன கஷ்டம், ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி தன்மைகளை வந்து அவர் இருப்பாருங்கிற சாஸ்திரம். இது எல்லாருக்கும் பொதுவான விதிதான். நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா? எந்த ஒரு கிரகத்திற்கு 2 8இல் ராகு கேதுகள் இருந்தால் அந்த ஒரு கிரகம், இப்போ ஒரு செவ்வாய்க்கு 2 8இல் ராகு கேதுகள் இருந்தால் அந்த காரகத்துவத்தை வந்து அழிச்சிடும், பெற முடியாது. எனக்கு லக்கணத்துக்கு 2 8ல் ராகு கேது, ஆனால் லக்கணத்தில் சூரியன், சூரியனால் எனக்கு எந்த பலாபலனும் நான் அனுபவிக்க முடியல. ஏன்னா சூரியனுக்கு 2 8இல் ராகு கேது. அப்ப தகப்பனார் மூலம் கிடைக்க வேண்டிய ஒரு யோகத்தை என்னால் அடைய முடியவில்லை. சரி, அவங்க இறந்து போன பிறகு அவர்களுடைய ஆன்மாக்களோ தன்மைகளோ நம்மளுடைய வாழ்க்கை வசதிகளை அவர்கள் பார்க்க முடியாமல் செய்து. அப்ப எல்லாரும் நம்ம வந்து ஒரு கான்செப்ட்லேயே வந்து ஒரு விஷயத்தை சிந்தனை பண்ணிகிட்டே இருப்போம். 2 8இல் ராகு, 2 8, இது மட்டும்தான் கணக்கு தெரியும். அது அப்படி அல்ல. ஒரு கிரகம் நின்ற இடத்திற்கு, ஒரு கிரகம் நின்ற அந்த கிரகம் வந்து என்ன ஆதிபத்தியம்னு பார்க்கணும். அப்ப அது என்ன ஆதிபத்தியம் அப்படின்னா அந்த காரக உறவு என்ன, அந்த காரக உறவால் பெரிய ஒரு ஏமாற்றம் கிடைக்கும், பெரிய ஒரு ஏமாற்றம் கிடைக்கும். 2 8இல் ராகு கேது என்பது என்ன சொன்னா இருக்கிறதுலே கொடுமை அதுதான். ஆனால் இருக்கிறதுலே பயங்கரமான யோகமும் அதுதான்.
இருக்கிறதுலே பயங்கரமான யோகமும் வந்துதான். இருக்கிறதுலே வந்து என்ன சொன்னா அதே எந்த காரகத்துவமான உறவால் வந்து என்ன சொன்னா நீங்கள் பெரிய வெற்றியை அடைந்தீர்களோ அதே காரகத்துவ உறவால் நீங்கள் பெரிய தோல்வியை சந்தித்திருப்பீர்கள். இதை நீங்கள் பரிச்சித்து பார்க்கணும். அப்ப சூரியனுக்கு நீங்க என்ன சொல்ற, லக்னத்தை விட்டுருங்க, லக்னத்துக்கு 2 8, இப்ப அந்த கணக்கே போக வேண்டாம். சந்திரனுக்கு 2 8 ராகு, தாயாரால் எந்த ஒரு பெரிய யோகத்தை அனுபவிக்க முடியாது. ராகு இங்கிட்டு கிடந்தாலும் சரி அங்கிட்டு கிடந்த 2 8 ராகு ஏதா, சந்திரனுக்கு 2 8 ராகு எது, சூரியனுக்கு 2 8 தகப்பன் மைனஸ், செவ்வாய்க்கு 2 8 இளைய சகோதர சகோதரிகளால் எந்தவித பாதிப்பு உண்டு, பிரச்சனைகள் உண்டு. அதற்கடுத்து புதனுக்கு 2 8 கல்வியை கோயந்தாக்கிடுவான், காதலை சோழி முடிச்சிருவான், காதல் வெற்றி பெற முடியாது. குருவுக்கு 2 8 பிள்ளையால் பிரச்சனை, சனிக்கு 2 8 களத்தரத்தால் பிரச்சனை, சனிக்கு 2 8 ராகு கேது தொழிலால் பிரச்சனை. எப்படி வருது பார்த்தீங்களா? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 7 கிரகத்திற்கு 2 8 ராகு கேது இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த காரகத்தில் வந்து நீங்கள் கண் முன்னாலே பட்டுக்கொண்டே இருப்பீர்கள். அது ஒரு யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். அந்த யோகத்துல வந்து திளைச்சு அள்ளி இருப்பீங்க. ஆனால் அந்த யோகத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதற்கு எதிர்மாறான ஒரு விளைவையும் கொடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதாவது வந்து அபிலாசைகளை வந்து அனுபவித்த ஒருவனுக்கு அதை இழக்கும் போதுதான் அதனுடைய கொடுமையான ஒரு குணம் தெரியும். அப்ப இன்னும் இது மற்ற எந்த இடத்துல ராகு கேது இருந்தாலும் அதை பிற பார்த்துக்கிடுவோம். ஒரு கிரகத்திற்கு 2ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்து 2 8 ராகு கேது இருந்தா மட்டும் நீங்க கணக்கு பாருங்க, அப்பயே தெரிஞ்சு போயிடும் நீங்கள் எங்கே அவயோகத்தை அனுபவிக்க போகிறீர்கள் என்று. எங்கே அவயோகத்தை அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறது அந்த கிரகம் உங்களுக்கு என்ன காரத்துமோ அது பயங்கரமான ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் அது பயங்கரமான ஒரு யோகத்தையும் கொடுக்கும். அப்ப இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னா நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு ஆராய்ச்சி என்பது ஜோதிடத்தில் பண்ண பண்ணத்தான் நிறைய முத்துக்களும் மணிகளும் மாணிக்கங்களும் கிடைக்கும். ஆராய்ச்சி பண்ணாமல் வந்து என்ன சொன்னா திரும்ப திரும்ப நட்சத்திரம் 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 அதோட புள்ளி இதோடைய புள்ளின்னு நீங்க சொல்லி புள்ளியை பார்த்து பார்த்து எத்தனை தடவை புள்ளியை பார்த்துட்டு எத்தனை தடவை பார்த்து என்ன பண்ணிட்டீங்க? அப்ப ரொம்ப மைண்ட் அவுட்டா ஜோதிடத்துக்குள்ள போகணும். அப்ப மைண்ட் அவுட்டா ரொம்ப ஜோதிடத்துக்குள்ள போகும்போது அந்த கிரகத்திடம் ஜாக்கிரதையா.
சூரியனுக்கு 2 8 இல்லையா? அப்ப சூரியனிடம் கவனமாக இருக்கணும், பொது வாழ்க்கையில் கவனம் இருக்கணும். சந்திரனிடம் 2 8 ராகு எதுவா? சந்திரன் எந்த கட்டத்துக்கு அதிபதிங்கிற பார்க்கணும். தாய் மட்டும் எடுத்துடக்கூடாது, தாய் மட்டும் எடுத்துடக்கூடாது. சூரியன்னா சூரியன் மட்டும் எடுத்துருக்க. சூரியன் நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த கட்டத்திற்கு அவன் என்ன காரகத்துவம் உடையவன்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த அதுல வந்து பெரிய பாதிப்பு இருக்கும். ஏன் எனக்கு தான் சூரியனுக்கு 2 8 ராகு எது, தகப்பனார் 22 வயசு 22.5 வயசுல இறந்துட்டாரு. ஆனால் அந்த சூரியனுக்கு 2 சூரியன் லாபஸ்தானம். அது இன்று வரை என்ன சொல்றான்னா லாபத்தை வந்து என்ன சொன்னா சேமிச்சு வைக்க விட மாட்டான், நடக்காது அப்படிம்பா. இன்னைக்கு வந்துருச்சுன்னா வலிச்சு எடுத்துடணும். வலிச்சு எடுத்துட்டு சார் நாளைக்கு அந்த இடத்துல வர்றது எப்போ வரும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்று வரை செய்து கொண்டே இருக்கிறானே. இருந்தாலும் நம்ம வந்து இந்த துறைக்குள்ள இருக்கிறதுனால ஒரு சமாளிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால உண்மையாவே சமாளிக்கிறோம். இல்லைன்னா வந்து என்ன சார் இதை விட கொடுமையானது எதுவே கிடையாது. ஏன் ஒரு பாட்டுக்கு இருக்குது, வருது, வந்திருக்குது, கொஞ்சம் காசு கிடக்குது, சரி போவோம், வந்து வரட்டும் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை இவன் இன்று வரை உருவாக்கியுள்ள அந்த சமாதான மனசை வந்து சூரியனுக்கு ரெண்டுல கேது இருக்கு. அந்த அத்தனை தரிசனம் பண்ணும், அத்தனை தரிசனம் நடக்கும். வயசுல நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து சூரியனுக்கு 2 8 வந்து ராகு கேது. அப்ப சூரியனுக்கு 2 8 ராகு கேது அப்படின்னு சொல்லி வரும்போது சூரியன் 7 குடையவன். தகப்பனாரை விட்டுட்டான். தகப்பனாரை விட்டுட்டேன்னு சொன்னா சூரியனுக்கு 2 8 ராகு கேது இருக்கு, அது 7 குடையவனா வந்ததுன்னா அதுல ஒரு பெரிய ஏமாற்றம். ஏமாற்றமாகி வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா தன்னுடைய வாழ்க்கையில் வந்து ஏதோ கிடைக்க வேண்டியதை வந்து கிடைக்காமல் போய் வந்து வாழ்க்கையவே வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெரிய டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய டெசர்ட்ல இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உருவாக்குவான். இதில் தான் மரணங்கள் வருகிறது, இதில் தான் தற்கொலை எண்ணங்கள் வருகிறது, இதில் தான் டிப்ரெஷன் மைண்ட் வருகிறது, டிப்ரெஷன் மைண்ட் வருகிறது. அப்ப எல்லா மனிதருமே டேஞ்சர் ஜோன் என்று சொல்லக்கூடியது ஒரு கிரகத்திற்கு 2 8 ராகு கேதுகள் இருப்பது பயங்கரமான டேஞ்சர், பயங்கரமான டேஞ்சர். அதை வந்து என்ன சொல்றான்னா நாம் கவனத்தில் கொண்டு சரி பண்றதுக்கெல்லாம் வழி இருக்கு. சரி பண்றதுக்கு வழியை எடுத்து வச்சுக்கிட்டு தான் வந்து நம்ம பேசணும். இன்னொரு நாளைக்கு சொல்றேன்னா அதெல்லாம் மறந்துடும். இன்னொரு நாளைக்கு இன்னொரு சப்ஜெக்ட் பேச ஆரம்பிச்சிடும். அப்ப ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிக்கு 5 குடையவனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகத்திற்கு 2 8ல் ராகு. அந்த நபருக்கு அந்த பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற வீடு வாசல்களுக்கு போய் வந்து மாசத்துல ஒரு நாள் கூட தங்க முடியல. எல்லா வசதியும் இருந்து வந்து தங்க முடியல. அப்ப குலதெய்வம் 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 சார்ந்த விஷயத்தில் பெரிய யோகத்தை கொடுத்திருக்கிறது. அதுல எல்லாம் ஒன்றும் குறையில்லை. ஆனால் குலதெய்வம் சார்ந்த விஷயத்தில் என்னைக்கு இருந்தாலும் ஒரு பங்கத்தை கொடுப்பான். புத்திரஸ்தான விஷயத்தில் வந்து பங்கத்தை கொடுப்பான். அப்ப என்ன செய்யணும்? குலதெய்வத்துக்கு கப்பம் கட்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இவன் இந்த கிரகம் நின்றது இவனால என்ன செய்வான் தெரியுமா? அந்த கிரகத்துக்குண்டான காரகம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு அவமானம் அல்லது ஒரு அதிர்ச்சி, ஒரு அவமானம் அல்லது அதிர்ச்சியை இவன் கொடுப்பாங்கிறத நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா அந்த கிரகம் சார்ந்த தெய்வம், இப்ப செவ்வாய்னா முருகப்பெருமான், சந்திரன்னா அம்பிகை, சூரியன்னா என்ன சொன்னா சிவன். இதை தவிர நமக்கு வந்து என்ன சொன்னா இதுதான் சுத்தி சுத்தி இதுதான் வரும். அப்ப சனின்னா வந்து எல்லை காவல் தெய்வம். சனிக்கு 2 8ல் ராகு எதுக்குன்னா வேலைக்காரனால் ஒரு நாள் ஒரு பொழுதாவது உனக்கு ஒரு பெரிய வந்தன அவமானம் உண்டு. ஆமா, எப்பயுமே ராகு கேதுகள் வந்து எப்போ வந்து என்ன சொல்றான்னா வந்து பாம்பு வந்து வந்து இந்த இடத்துல இருக்குனாலே நமக்கு பயமா இருக்கும். பாம்பு வந்து திடீர்னு அப்படி திடீர்னு வந்து வரும்போதுதான் குய்யோ முறையோங்கிற சத்தங்களை உருவாக்கி பெரிய அவமானங்களையும் அதிர்ச்சியும் தரக்கூடியவன் தான் இந்த ராகு கேதுகள். அதனால நம்ம வந்து என்ன சொன்னோம்னா இதில் வந்து நம்ம வந்து என்ன சொன்னோம்னா கவனமா இருக்கணும். ரெண்டாவது, குருவுக்கு 2 8ல் ராகு கேது ரொம்ப மோசமானது, ரொம்ப மோசமானது. இதுதான் வந்து என்ன சொன்னாங்க, 2 8ல் ராகு கேதுகள் தான் பயங்கரமான தோஷத்தை கொடுக்கும். அப்ப அது எப்படி கொடுக்கும்? இவங்களால ஒண்ணு, இவங்களால் 2 8ல் இருக்கிறதுனால இவங்க என்ன செய்வாங்க, அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற ரெண்டு, அதற்கு முன்னாடி இருக்கிற அந்த கிரகத்திற்கு ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்க அந்த கிரகத்துவத்தால் நீங்கள் வந்து என்ன சொன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும்னு அந்த வீடியோவுடைய நோக்கம். நம்ம லக்கணத்துக்கு 2 8ல் ராகு கேதுகள் இருந்தால் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து லக்கணமும் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகளை, தவிர்க்க முடியாத சில பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் இவர்கள் என்ன செய்யணும், அந்த இதை வந்து இவர்கள் என்ன செய்யணும், எப்பயுமே ராகு கேதுகளுடைய ஸ்லோகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை நீங்க சும்மானாலும் வந்து என்ன சொன்னா வந்து ராகுகேதுகளுடைய சுலோகத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே வரணும். ராகுகேதுகளுடைய சுலோகத்தை அடிக்கடி சொல்லுங்க. அடிக்கடி சர்ப்ப கிரகத்தை வழிபாடு பண்ணுங்க. அடிக்கடி சர்ப்ப கிரகத்தை வழிபாடு பண்ணுங்க. சர்ப்ப கிரகத்தை வழிபாடு பண்ண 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 கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா, எந்த சாமி வந்து என்ன சொன்னா நல்லது செய்தோ செய்யலையோ, ஆனால் சர்ப்ப கிரகத்தை வழிபாடு பண்ண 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 வாழ்க்கையில் வந்து நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் போய்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து இப்ப நீங்க வந்து சுதாரிச்சுக்கிடுங்க. உங்களுடைய ராகு கேதுகள் ஏதாவது ஒரு கட்டத்தில் நின்றுதான் இருக்கும். அது அதற்கு முன்னாடி ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அதற்கு முன்னாடி கிரகம் இருக்கான்னு பாருங்க. இருந்தது என்று சொன்னால் அந்த கிரகத்தால் வெளுத்தெடுக்க போகிறது என்று சூரியன்னா என்ன சொன்னா வந்து தகப்பேன், சூரியன் இன்னொரு விதத்தில் குழந்தை, சூரியன் இன்னொரு தடவை குலதெய்வம். இதுல நம்ம கவனமா இருக்கணும். தலையேறு தலையை கொண்டு தலையில கல்லை கொண்டாந்து போட்டுறோம். அப்ப எதுவுமே ஜோதிடம் பொய்யல்ல. ஜோதிடத்தை வைத்து வந்து என்ன சொல்றேன்னா நாம் தப்பித்துக் கொள்ளலாம். ஜோதிடத்தை வைத்து தப்பித்துக் கொள்ளலாம். ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள 1000 நுணுக்கமான விஷயங்கள் இன்றும் உண்மையானவையே, உண்மையானவையே. ஆனால் நமக்கு பகுத்து எடுக்க தெரியாத காரணத்தினால், பகுத்து நமக்கு எடுக்க தெரியாத காரணத்தினால் நம்ம வந்து மனம் வெறுத்து மனம் நொந்து சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறோம். இல்லைன்னா சங்கடப்பட வேண்டிய அதாவது சங்கடப்படணும். 25% நமக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்கு. 75% கொடுத்து 25% வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து மழையில 75% நனைஞ்சு 25% நனையாம இருக்கிறது மழையில நனைஞ்சதுக்கு அர்த்தம். 25% நனைஞ்சு 75% நனையாமல் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நான் சொன்ன இந்த கணக்கை நீங்கள் பரிசித்து பாருங்கள். ஏதாவது ஒரு கிரகத்திற்கு 2 8 ராகு கேது இருந்தால் அந்த கிரகத்தால் உங்களுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு அமைப்பு வரும். அப்ப அதற்குண்டான அதி தேவதைகளுக்கு எந்த எது வரும், மொத்தம் 7 கிரகங்களுக்கு தான். அதுக்குண்டான அதி தேவதைகளுக்கோ விருட்சங்களுக்கோ கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி, ஐயா தயவு செய்து ஏதாவது என்ன சொன்னா எனக்கு அப்படியெல்லாம் கொடுத்துடாதீங்க ஐயா, நான்லாம் தாங்க முடியாது ஐயா அப்படின்னு சொல்லி சமாதானமான ஒரு வார்த்தைகள் சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவீர்கள் என்று சொல்லி சாஸ்திரம் சொல்லியிருந்து நான் சொல்லலை, பரிசித்து பாருங்கள். சூரியனுக்கு 2 8 ராகு ஒரு அபாயகரமானது, ஆனால் அதிர்ஷ்டம் தரக்கூடியது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
Thanks all.